என்னப்பா என்ன பண்ணுறீங்க ம் விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்களா சித்து நித்தித்தா நான் ஒரு படம் பார்த்தேன் அது என்ன மயிலை கூப்பிடு மயிலை கூப்பிடுவோமா மயில் வரியா மயில் மயில் வரியா மயில் மயில் வரட்டுமா चित्तू? ये इन चित्तू? चित्तू, चित्तू चित्तू, चित्तू? பாரு ரைப்ஸ் வேணுமா கடலைப்பருப்பு வேணும்மா கடலைப்பருப்பு வேணுமா வேண்டாமா வேண்டான்னா விட்டுரு எதுவும் வேண்டாம்னா விட்டுரு கட்டாத ஆச்சு கடைக்கு போயிட்டு வந்தேன்ப்பா என்ன ஏஞ்சலா குட்டிக்கு காலில் அந்த ஒட்டி இருந்ததெல்லாம் போயிருச்சு நல்லா ரெண்டு பேருக்கு எடுத்து விட்டுருக்கு ஆமா சித்து சித்துக்குட்டி சித்து சாமிக்கு முடுவோமாப்பா சாமி காப்பாத்து காப்பாத்து சாமி கும்பிட்டி அப்பா சாமி கும்பிட்றீங்களா எதுக்கு இப்படி இருக்கீங்க மருந்து போட்டுருவேன்னு பயப்படுறியோ ஏன் சித்து குட்டி நீ பேசலேன்னா வீடியோவே எடுக்க முடியாது பேசலையா போனா ஏதாவது பேசினேன்னா தான் நல்லாயிருக்கும் மயில் உனக்கு வெளியே வரலேன் இருக்கு மயில் வந்து அதைய கூண்டையே குத்துது இந்த கூப்பிடுற பாத்தியா கூப்பிடுவான் ஆனால் இங்கிட்டு கொண்டு வந்து விடணும் அங்கே விடக்கூடாது அங்கே விட்டோம்னா இவங்களையும் பாடாப்படுத்தி ரொம்ப சேட்டை பண்ணுவான்ப்பா ஆமா சித்தூ அதனால தான் வெளியே விட பயமாக இருக்குது அவங்க போர் முட்டை போட்டுட்டாங்களா ஆ பத்து நாள் ஆகுது ஆமாம் ஆமாம் இன்னும் பத்து நாள் ரொம்ப பத்திரமாக அவங்களை வச்சுக்கணும் நம்ம ஆமாம் அப்போ தான் அவங்கள மாதிரி குஞ்சு கிடைக்கும் என்ன குஞ்சு கிடச்சி பெருசானவுன்னே இதே மாதிரி பெருசானவுன்னே உங்ககிட்ட விட்டுருவோமா அந்த குஞ்சுகளை மயிலுக்கு கொடுப்போம்மா ஒரு குஞ்சை இந்த அப்பா குஞ்சு விட்டுது பாரு அப்பா குஞ்சு இந்தா பாரு அப்பா குருவி வந்து அவங்க வாய் எப்படி அழகாக சாப்பிட்றாங்க இங்கே பாரு சண்டை போடு சண்டை சண்டைகோடு வாங்கி சித்தும் அம்மா சித்தும் அங்கே பார்த்தீங்க அவங்க ரெண்டு பேரைப்பாரு இவங்க ரெண்டு பேரை தான் இந்த பானையை கெட்ட நிற்பாள் நீ என்ன கற்றுனாலும் நான் மயிலெல்லாம் தான் வெளியே இறக்கி விட மாட்டேன் என்ன நீ ஏற்கனவே பயங்கரமாக உட்காந்துக்க முடியாமல் இருக்க ஒன்னே தூக்கி அதைக்கிட்ட விட்டோம்னா அதை கொத்துறதுல தான் நிற்பான் என்ன அதனால் அதே முன்னே அதே உள்ளே இருக்கட்டும் ஃபீல் பண்ணாத என்ன நீ மட்டும் வெளியேற வேணுன்னால் கொஞ்சம் நேரம் இங்கே நேரத்துக்கு விட்ட மாதிரி விடுற என்ன சரி சொல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் கொடுங்க கமெண்ட் பண்ணுங்க ஓகே நம்ம சாமி கும்பிடுவோமாப்பா